நோய்கள் நீங்கி தீர்க்க ஆயுள் கிடைக்க, துன்பம் அனைத்தும் நீங்க, கெட்ட கனவுகளிலிருந்து விடுபட்டு நிம்மதியான தூக்கம் பெற, முழு சிவனுடைய சகஸ்ரநாமத்தை கூறிய பலன் கிடைக்க, ஆசைகள் அனைத்தும் நிறைவேற, செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க, இப்படி முக்கியமாக இருக்கக்கூடிய 7 பிரச்சனைகளுக்கும் 7 விதமான எளிய ஸ்லோகங்களை தான் இந்த பதிவுல ஒரே பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். நோய்களிலிருந்து விடுபடுவதற்கான ஸ்லோகத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். பாலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். மறுபடியும் சொல்றேன். பாலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். மரண பயம் கொண்டவர்கள் இந்த துதியை தினமும் சாயங்கால வேளையில் பாராயணம் செய்து வந்தால் மரண பயம் நீங்கும், நோய்கள் நீங்கி தீர்க்க ஆயுள் கிடைக்கும். இதில் மிருத்யுஞ்சய மந்திரத்தோடு வைத்தீஸ்வரர், தையல் நாயகி, கோவிந்தன் போன்றோர் நாமங்கள் உள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகமா இருக்கக்கூடிய மந்திரம் இது. தீராத நோய்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்காக கூற வேண்டிய ஸ்லோகத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யஹம். அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யஹம். அச்சுதா, அனந்தா, கோவிந்தா என்ற மருந்துக்கு சமமான இந்த திருநாமங்களை ஜபித்தால் சகல நோய்களும் நசிந்து அழிகின்றன. இது சத்தியம் சத்தியம் என்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். நாம் படும் துன்பங்கள் அனைத்தும் நீங்க இந்த ஸ்லோகத்தை 8 முறை பாராயணம் செய்ய வேண்டும். துஸ்வப்ன துஷ்சகுண துர்கதி தௌர்மனஸ்ய துர்பிக்ஷ துர்வ்யசன துஸ்ஸக துர்யசாம்சி உத்பாததாப விஷபீதிமசத்கிரஹாத் வியாதீஞ்ச நாசயது மே ஜகதாமதீசஹ. துஸ்வப்ன துஷ்சகுண துர்கதி தௌர்மனஸ்ய துர்பிக்ஷ துர்வ்யசன துஸ்ஸக துர்யசாம்சி உத்பாததாப விஷபீதிமசத்கிரஹார வியாதீஞ்ச நாசயது மே ஜகதாமதீசஹ. கெட்ட கனவுகள், கெட்ட சகுனம், கெட்ட விதி, கெட்ட நடத்தை, பஞ்சம், துக்கம், தாங்க முடியாத வலி, கெட்ட பெயர் மற்றும் கிரகங்களால் உருவாகும் துக்கம், கிரகங்களின் விளைவுகள், விஷம் மற்றும் நோய்களால் ஏற்படும் பயம் ஆகியவற்றிலிருந்து பல்வேறு உலகங்களின் இறைவன் என்னை காப்பாற்றட்டும் என்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். கெட்ட கனவுகளிலிருந்து விடுபட கூற வேண்டிய, அதாவது சிவ சகஸ்ரநாமத்தை படித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெற இந்த துதியை 3 முறை கூற வேண்டும். சிவோ மகேஸ்வரஸ்சைவ ருத்ரோ விஷ்ணு பிதாமகஹ சம்சார வைத்ய சர்வேச பரமாத்மா சதாசிவ. சிவோ மகேஸ்வரஸ்சைவ ருத்ரோ விஷ்ணு பிதாமகः சம்சார வைத்ய சர்வேஷ பரமாத்ம சதாசிவ. ஆசைகள் அனைத்தும் நிறைவேற கூற வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் தினமும் கூறி வந்தால் நீங்கள் நினைப்பது அனைத்தும் கட்டாயம் வெகு விரைவில் கிடைக்கும். ஏகம் பிரம்ம வைவ அத்விதீயம் சமஸ்தம் சத்யம் சத்யம் நேகநானாஸ்தி கிஞ்சித் ஏகோ ருத்ரா நாத்விதீயஸ்ததஸ்தி தஸ்மாத் ஏகம் த்வாம் பிரபத்யே மகேஷம். ஏகம் பிரம்மைவாத்விதீயம் சமஸ்தம் சத்யம் சத்யம் நேகநானாஸ்தி கிஞ்சித் ஏகோ ருத்ரோ நத்விதீயோ ந தஸ்தே தஸ்மாத் ஏகம் துவாம் பிரபத்யே மகேஷம். தூக்க கோளாறுகள் மற்றும் கெட்ட கனவுகளிலிருந்து விடுபடுவதற்கான பிரார்த்தனை. கனவுகள் இல்லாமல் நிம்மதியான உறக்கத்தை பெற குழந்தைகள் தூங்கும் பொழுது இந்த பிரார்த்தனையை உச்சரிக்கலாம். அச்சுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜபே துஸ்வப்ன சாந்தயே. அச்சுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜபே துஸ்வப்ன சாந்தயே. அச்சுதா, கேசவா, ஹரியே, ஜனார்தனா, ஹம்சா, நாராயணா மற்றும் கிருஷ்ணா என்று அழைக்கப்படும் விஷ்ணு பகவான் கனவுகளிலிருந்து என்னை காத்து நிம்மதியாக உறக்கத்தை தரட்டும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க காலை எழுந்தவுடன் 3 முறை ஜபிக்க வேண்டும். இதை கூறுவதால் நாம் அன்றன்று செய்த பாவங்கள் அனைத்தும் அப்பொழுதே நீங்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. விஷ்ணும் நாராயணம் கிருஷ்ணம் மாதவம் மதுசூதனம் ஹரிம் நரகரிம் வந்தே கோவிந்தம் ததிவாமனம். விஷ்ணும் நாராயணம் கிருஷ்ணம் மாதவம் மதுசூதனம் ஹரிம் நரகரிம் வந்தே கோவிந்தம் ததிவாமனம். இப்படியாக இந்த ஒரே பதிவுல அன்றாடம் அனுபவிக்கும் துக்கங்களிலிருந்து விடுபட உங்களுக்காக இந்த ஒரே பதிவுல 7 ஸ்லோகங்களை பதிவிடப்பட்டிருக்கு. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, பெரியவா போற்றி.